ஏகனை போற்றி, இணையாளும் ஈசனை போற்றி, பிரணவத்தின் பொருள் தந்து தகப்பன் சுவாமி என்று பெயர் கொண்ட என் குருநாதா போற்றி. ஸ்கந்தாசிரமம். இளைஞர்களே, எல்லோரும் சுகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறீர்களா? கண்டிப்பாக இருப்பீங்க, இருக்கணும். எல்லாருமே மனசுக்கு நிம்மதியாக வாழ கற்றுக்கலாம். அதுவே வாழ்க்கையின் மிக அருமருந்து. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த பதிவு நமது சிம்ம ராசி நேயர்களுக்கு எதிர்வரும் ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். காலபுருஷ தத்துவத்தின் ஐந்தாவது ராசி. பொதுவாக தயாள குணம், மிக பெரும் சிந்தனை, தயாள சிந்தனை, அள்ளி கொடுக்கும் கொடைப்பண்பு அப்படின்றதெல்லாம் அந்த சிம்மராசி நேயர்களுக்கு இயற்கையாகவே வரக்கூடிய ஒரு அமைப்பு தான். அதாவது அது அரசனை போல வாழக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த சிம்மம், சிம்மத்தை போல் வாழ்வது அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த ராசிக்கு இப்போதைய நிலைப்பாட்டு முறையில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ராகுகேது பயிற்சிகள் அப்படின்றது வந்து இரண்டாம் இடத்தில் கேதுவும் எட்டாம் இடத்தில் ராகுவும் இது வரைக்கும் கடந்த 1.5 வருஷமாக இருந்தாங்க. இப்போ ராசி மேலேயே கேதுவும் ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பராசிக்கு ராகுவும் வரக்கூடிய ஒரு அமைப்பு எப்படி அப்படின்றது. ஜென்ம கேது ஏழாம் இடத்து ராகு, இவங்க எப்போ பெயர்ச்சி ஆகிறாங்க அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா, தமிழில் விசுவாவசு வருஷத்தில் வைகாசி மாதம் 4ஆம் தேதி 18/5/2025 அன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை இரவு 7:45 மணி வாக்கில் மீன ராசியில் இருக்கும் ராகு பகவான் கும்பராசிக்கும், கன்னி ராசியில் இருக்கும் கேது பகவான் உங்களுடைய ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சியாகக்கூடிய ஒரு அமைப்பு எந்த மாதிரியான பலாபலன்களை தரப்போகிறார்கள், இது சாதகமா அல்லது பாதகமா அப்படின்றத நம்ம பார்ப்போம். பொதுவாக அந்த கேந்திரங்களில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் வரக்கூடிய ராகு மிக பலம் பொருந்தியவன் அப்படின்றது. ஏன்னா ஸ்தான பலத்தில் சனிக்கும் ராகுவுக்கும் ஏழாம் இடத்துல வந்து ஸ்தான பலம் கொடுத்துருக்காங்க. அப்போது ஸ்ட்ராங்காக வந்து உட்காரக்கூடிய பாவ கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு ஏழாம் இடத்தில் வருவது, சப்தம கேந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வர்றது ஸ்ட்ராங்காக உட்காரான். சனியினுடைய வீடு ஏற்கனவே அது ஒரு பாவருடைய வீடு. அந்த பாவருடைய வீட்டில் ராகு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னும் ஒரு பாவர் வந்து உட்காரக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது கொஞ்சம் கடுமையை தரக்கூடிய ஒரு அமைப்பாக மாறும். எப்படி அப்படின்னா, பொதுவாக மன வாழ்க்கையில் வந்து கொஞ்சம் கசப்பை தரக்கூடிய ஒரு அமைப்பு. எப்படி கசப்பை தரும் அப்படின்னா, இந்த ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது சமுதாயத்தை குறிக்கக்கூடிய இடம், எதிர்பாலினம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பை குறிக்கக்கூடிய இடம். அப்போது எதிர்பாலின கவர்ச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மாயையான ஒரு உறவை உருவாக்கக்கூடியவன் வந்து ராகு.
அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, குடும்பத்தை மீறிய ஒரு உறவுக்கு போகக்கூடிய ஒரு காலகட்டத்தை இந்த ராகு பகவான் செய்வதற்கு தவற மாட்டார். அப்போ அந்த நேரத்தில் என்ன ஆகும் அப்படின்னா, அந்த குடும்ப குழப்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பை கொண்டு வந்து சேர்ப்பார். இதில் ராசி மேலே இருக்கக்கூடிய கேது என்ன செய்வார் அப்படின்னா, பொதுவாகவே கேது வரும்போது தனிமை விரும்பி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அப்போ இப்போ இருக்கக்கூடிய இந்த தனிமை அப்படின்னு சொல்லக்கூடியது கேது வந்த உடனே தன்னை தனிமைப்படுத்தி கொள்ளக்கூடியது, தன்னை சுற்றி யாரும் நெருங்க விடாமல் பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பை இந்த கேது செஞ்சுக்குவார். தடையை சொல்லக்கூடிய கிரகம், தடை செய்யக்கூடிய கிரகம் அப்படின்ற அந்தஸ்தில் அந்த கிரகம் சந்திரன் மேல் வரும் பொழுது இந்த இடது பாரிசமாக சுற்றக்கூடிய கிரகங்கள் வலது பாரிசமாக இருக்கக்கூடிய கிரகங்கள் மீது மோதும் பொழுது மிகப்பெரிய காயங்களை ஏற்படுத்தக்கூடிய வல்லமை கொண்டவை. அப்போது சந்திரன் மேலே கேது போகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்றத வந்து தனிமை விரும்பி, தனிமை சூழல், நிராகரிக்கப்பட்ட ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்புகளையெல்லாம் கொண்டு வந்துவிடும். அதே மாதிரி ஏதோ ஒரு மௌனமான நிலை, மௌனமான நிலைன்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி ஒரு பித்து பிடிச்ச மாதிரி இருக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எந்த மாதிரியான ஒரு அமைப்புக்கு எனக்கு வருது அப்படிங்கிறது தெரியல, ஆனாலும் ஏதோ ஒரு பயம், இனம் புரியாத ஒரு பயம் என்னை சுற்றிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை கொண்டவன் தான் கேது. அவன் எந்த பாவத்தில் அமர்கிறானோ அதன் படிப்பினையை தர அருமையாக வல்லவனாக இருப்பான். அதே மாதிரி எந்த கிரகத்தோடு சேர்கிறானோ அந்த கிரகத்தினுடைய அமைப்பில் மிகப்பெரிய தடையை உருவாக்குவான். ரெசிஸ்டர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த ரெசிஸ்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய தடையை உருவாக்குவன் கேது. அப்போ என்ன அலைகளை தடை செய்யக்கூடியவன், அதே மாதிரி இந்த எண்ண அலைகளை தடை செய்ய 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 அந்த தனிமை அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வேதனையை கொடுக்கக்கூடிய அமைப்பில் வரும் பொழுது இந்த காலகட்டத்தில் ஏழாம் இடம் என்னும் ராகு ஆறுதலை கொடுப்பவன் போல கொடுத்து அந்த மனிதனை ஒரு நல்வழியில் இருக்கக்கூடியவனை தீய வழிக்கு செல்லக்கூடிய ஒரு அமைப்பை கொண்ட கிரகங்களாக இந்த கிரகங்கள் இப்போதைக்கு உங்களுடைய ராசிகளில் பிரவேசம் செய்யக்கூடிய ஒரு காலகட்டம். அதனால் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். ஜாக்கிரதையாக நம்மளுடைய மனநிலைகளையெல்லாம் தெளிவான முறையில் சிந்தனை முறை அப்படின்னு சொல்லக்கூடியதை தெளிவாக நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். இதுக்கு முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்றது வந்து மெடிடேஷன் தான். தியானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் ரெகுலராக செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா இது உங்களை நீங்களே அறியக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றதுனால தெளிவான சிந்தனையில் இருக்கும் பொழுது உங்களை கெடு அவமான பெயர்கள் உங்களுக்கு அணுகாமல் பார்த்துக்கிறதுல ரொம்ப அழகாக நீங்கள் நேர்த்தியாக கையாண்டுட்டு போயிடலாம். அதேமாதிரி ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து இருக்கக்கூடிய ராகு மிக மிக அபூர்வமான ஒரு பலத்தை பெற்ற ஒரு ராகுவாக இருக்கிறனால அந்த சமுதாயம் அப்படின்னு சொல்லக்கூடியது உங்களுக்கு மிக சாதகமாக செயல்படக்கூடிய ஒரு காலகட்டத்தை இந்த கிரகம் உருவாக்கும். அப்போ இந்த கிரகம் சமுதாயத்தை சாதகமான சமுதாயமாக மாற்றும் பொழுது அதில் பல இடைஞ்சல்களை கொடுப்பான். பொதுவாக ராகு காட்டி கொடுத்து முடித்து விட கதையை முடிக்கக்கூடியவனாகவே இருப்பான். எப்போவுமே கொடுப்பான், நிறைய கொடுத்துக்கிட்டே இருப்பான். எவ்வளோ கொடுக்குறானோ அவ்வளவும் கொடுப்பான். எவ்வளோ சொத்து வேணும்னு எடுத்துக்க சொல்லுவான், கொடுப்பான். சம்பார்த்தனை கொடுப்பான், நிறைய லாபத்தை கொடுப்பான், நிறைய பணத்தையும் கொடுப்பான். எல்லாத்தையும் கொடுத்துட்டு நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்த 1.5 வருஷத்துக்குள்ளே மொதல் ஒரு 3 மாதம் உங்களை அலைய விட்டுருவான். அடுத்து வரக்கூடிய மாதங்களில் வந்து அப்படியே உயர் பதவிகளை அதிகமாக அடிக்க அடிக்க அடிக்கடி கொண்டு போவான். கொண்டு போயிட்டு அடுத்து அந்த ஒரு வருஷத்துக்கு பின்னால் உங்களுடைய அந்த 9 மாத கால சூழ்நிலையில் உங்களுடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு அந்த அடுத்து வரக்கூடிய அந்த 6 மாதத்தில் படிப்படியாக எவ்வளவு கொடுத்தானோ அவ்வளோயும் அப்படியே அதுக்கு மேலே இருக்கிறதையும் வாரி சுருட்டிட்டு போகக்கூடியவன் தான் ராகு. எப்படி ஒரு சூறாவளி ஒரு இடத்த தாக்கும் பொழுது மிகப்பெரிய, அதாவது ஒரு மலையை தவிர மற்ற எல்லாமே மரம் எல்லாமே வந்து என்னை இதுக்கு மேலே என்னால் யார் ஆட முடியும் அப்படின்ற மாதிரி மழை வந்து அந்த காற்று வந்து அடிக்கும் பொழுது மரம் வந்து ஆடும் இல்லையா? அதை நிலையா நிற்கக்கூடிய மரம் வந்து பயங்கரமாக ஆடும்போது இதை விடவா மேலே வந்து எல்லாருமே ஆடிட போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு 5 நிமிஷம் அல்லது 10 நிமிஷத்தில் வந்து ஒரு காட்டு காட்டி மிகப்பெரிய ஒரு சூழ்நிலையும் சோதனையும் தரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றத இருக்கிற இடம் தெரியாமல் இருக்கக்கூடியதையும் பேர்த்து எடுத்துகிட்டு போகக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இந்த ராகு கேதுக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு அந்த வேலையை செய்வார். அப்போ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை 7ஆம் இடத்தில் கொண்ட ராகு அப்படின்னு சொல்லக்கூடியவர் மிக கடுமையான பலன்களை தருவார். அதே மாதிரி கொடுக்க வேண்டியதை கொடுத்து விட்டு பின்பு கடுமையான பலன்களை செய்ய அந்த ராகுவிற்கு ஏதுவான காலம் அப்படின்னு சொல்லக்கூடியது 7ஆம் பாவத்தில். அப்போது கணவன் மனைவி உறவு அப்படின்றத வந்து மிக அருமையாக தெளிவாக நம்ம வச்சுக்கணும். அப்போ தான் ஓரளவுக்கு நன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அதேமாதிரி சமுதாயத்துக்குள்ளே நம்ம பழகக்கூடிய ஒவ்வொரு நபரையும் ஓரளவுக்கு ஃபில்டரைசேஷன் பண்ணி தான் பழகணும். கொஞ்சம் அதிகப்படியாக நம்ம உறவோ அல்லது உரிமையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்களாலேயே பாதிக்கப்படுவோம். அடுத்து வந்து நம்ம பார்ட்னர்ஷிப் அப்படின்னு சொல்லக்கூடிய தொழில் முறையாகவும் சரி, அல்லது தொழில் செய்யக்கூடிய இடங்களில் இருக்கக்கூடிய அந்த பார்ட்னர்ஷிப் அப்படின்னு சொல்லக்கூடிய நட்பு முறைகளையும் தெளிவான முறையில் குறிப்பிட்ட அளவு வித்தியாச தூரத்திலும் நெருங்க விடாமலும் தூரத்தில் போகாமலும் ரெண்டு பக்கம் சமமான முறையில் கரெக்டாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த நமக்கான பார்ட்னர்ஷிப் அப்படின்னு சொல்லக்கூடியதும் கெடாது. அதற்கடுத்தது அப்படின்னு சொல்லக்கூடியது நட்பு, நண்பன், கூட்டாளிகள், இவங்களை எல்லாமே ஓரளவுக்கு வந்து ஒரு டிஸ்டன்ட் மெயின்டைன் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ராகு கேது அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் வரக்கூடிய கிரகங்கள் கொஞ்சம் நமக்கு நன்மை அளிக்கக்கூடிய கிரகங்களாகவே நம்ம மாற்றிக்கலாம். பொதுவாக 7ஆம் இடத்துல வரக்கூடிய ராகு அப்படின்னு சொல்லக்கூடியது கொஞ்சம் நிறைய பலன்களை கொடுக்குற மாதிரி கொடுத்ததுக்கு பின்னால் அதை கெடுக்கக்கூடிய ஒரு ராகுவாக தான் இங்கே வந்து உட்கார்றான். அப்போ 7ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா கணவன் அல்லது மனைவி, நண்பன், கூட்டாளி, கூட இருக்கக்கூடிய அனைத்து சமூகம் பூராமே ஏழாம் இடம் தான். அதே மாதிரி வந்து வரக்கூடிய வர்த்தகத்திற்கு வரக்கூடிய வாடிக்கையாளர்கள் ஏழாம் இடம் தான். நம்ம இன்னொருத்தர்கிட்ட பேசுகிறோம் அப்படின்னா எதிர்க்க பேசக்கூடிய அந்த நபரும் ஏழாம் இடம் தான். அப்போது இந்த ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது தன்னை தவிர்த்து மீதி இருக்கக்கூடிய விரவலில் இருக்கக்கூடிய எல்லா விஷயமே வந்து ஏழாம் இடம் தான். அப்போ இந்த ஏழாம் பாவத்தில் தான் ராகு உட்கார்றான். அப்போ இது வந்து மிக பிரம்மாண்டமாக சொல்லக்கூடிய செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை கொடுக்கும் பொழுது நம்ம ஏமாந்துட்டோம் அப்படின்னா வேகமாக போய் ஒரு பாதையை கடக்கிறதுக்கு பதிலாக அந்த பாதைக்குள்ளே இருக்கக்கூடிய குழியில் விழுந்த மாதிரி ஆகி போயிடும். அப்போ நம்ம வந்து ஒவ்வொரு நடப்பில் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்ஸும் அப்படின்றது வந்து ஒவ்வொரு காலடிகளும் காலடி தடங்களும் மிக மிக ஜாக்கிரதையாக எடுத்து வச்சுட்டு போனோம் அப்படின்னா ஒவ்வொரு முறையும் சுதாரிப்பு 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 அப்படின்னு சொல்லி சுதாரிச்சுட்டே நம்ம போயிட்டு இருந்தோம் அப்படின்னா இந்த ஏழாம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகு அப்படின்னு சொல்கிறது பெரிய விஷயத்தை நமக்கு வந்து பாதிப்பை தரக்கூடிய ஒரு அமைப்பு கிடையாது. ஏன்னா இதை பூராமே வந்து கைடு பண்ணக்கூடியது கேது. உங்கள் மனோநிலை அப்படின்னு சொல்லக்கூடிய தாயாருக்கு வந்து கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கக்கூடியது, தாயாருடைய உடல்நிலையில் சிரமத்தை கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி வந்து இந்த கேதுனுடைய அமைப்பால் சில நேரங்களில் கண், அதே மாதிரி வந்து மூளைச்சூடு, இது மாதிரியான நோய்கள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இந்த கேது செய்யக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கும். அப்போ உடல் பாதுகாப்பு, நோயிலிருந்து கொஞ்சம் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிந்தனையும் இது எல்லாமே வந்து நம்ம தெளிவான முறையில் நடைமுறைப்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு இந்த ராகு கேது பயிற்சி பெருசாக வந்து பாதிக்காது. இதுக்கு எல்லாமே மிக மிக அழுத்தமான பரிகாரமாக நீங்கள் செய்கிறது அப்படிங்கிறது வந்து மெடிடேஷன் ஒன்று தான். உங்களை உணர்தல் அப்படின்னு சொல்லக்கூடியதை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ராகு கேது பயிற்சி பெருசாக உங்களுக்கு பாதிப்பை தராது. ஐயப்பன் வழிபாடு சனிக்கிழமை எடுத்துக்கோங்க. அதே மாதிரி வந்து சப்தகன்னியர் வழிபாடு வெள்ளிக்கிழமை எடுத்துக்கங்க. வெள்ளிக்கிழமை வந்து சப்தகன்னியர் வழிபாடும் சனிக்கிழமை வந்து ஐயப்பன் வழிபாடும் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த ராகு கேது பயிற்சி அப்படின்றது வந்து உங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்பாக மாற்றக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். மீண்டும் நல்லதொரு பதிவோடு உங்களை சந்திக்க வருகிற நண்பர்களே, நன்றி, வணக்கம்.